maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். டான் பிரியசாத் கொலையில் மூவர் கைது. யாழில் மாணவனை மோதி தள்ளிய மோட்டார் சைக்கிள் விபத்தை ஏற்படுத்திய பெண் தப்பியோட்டம். பதவி நீக்கப்படுவாரா தேசபந்து? நியமிக்கப்பட்டது விசாரணை குழு. நீர்க்குழியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சிறுவன் கொலையா என்ற கோணத்தில் விசாரணை. பாடசாலை மாணவனை தலைக்கவசத்தால் அடித்துக் கொன்ற சக மாணவர்கள் வெளியான தகவல். மாத்தறை சிறைச்சாலையில் மோதல், கைதிகள் வேறு சிறைகளுக்கு மாற்றம். திடீரென தீப்பற்றி எரிந்த முச்சக்கர வண்டி வெளியான தகவல். எங்கு நடந்ததை உங்கள் மோடியிடம் போய் சொல். காஷ்மீரில் பெண்ணை மிரட்டிய தீவிரவாதி. தொடர்பான விரிவான செய்திகள். நேற்றைய தினம் சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்டமை குறித்து விசாரணை செய்வதற்காக ஆறு போலீஸ் குழுக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்து காஞ்சிபானை இம்ரானின் பிரிவினர் செய்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். நேற்றிரவு வெல்லம்பிட்டியவில் உள்ள லக்சந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் மேல் தளத்தில் சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் ஒரு விருந்தின் போது இடம்பெற்றுள்ளதாக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பிஸ்டல் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதுடன் சம்பவத்தில் காயமடைந்த டான் பிரியசாத் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். டான் பிரியசாத் தோள்பட்டையில் இரண்டு துப்பாக்கிச் சூடுகளும் மார்பில் இரண்டு துப்பாக்கிச் சூடுகளும் காணப்படுவதாக வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். யாழில் பாடசாலை மாணவர் ஒருவரை மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண் ஒருவர் மோதி விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். குறித்த சம்பவம் வட்டுக்கோட்டை இந்து கல்லூரிக்கு அருகாமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் தரம் ஏழில் கல்வி பயிலும் பனிரண்டு வயதுடைய மாணவன் நேற்று வழமை போன்று தனது துவிச்சக்கர வண்டியில் பாடசாலைக்கு சென்றுள்ளார். பாடசாலையின் அருகாமையில் குறித்த சிறுவன் சென்ற நிலையில் பெண்ணார் மோட்டார் சைக்கிளில் வந்த பெண்ணொருவர் தன்னை மோதியதில் தான் துவிச்சக்கர வண்டியுடன் வீதியில் விழுந்ததாக சிறுவன் தெரிவித்துள்ளார். அத்துடன் விபத்தை ஏற்படுத்திய பெண் விபத்தில் காயங்களுடன் விழுந்து கிடந்த தன்னை பொருட்படுத்தாது மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது விபத்தில் காயமடைந்த சிறுவனுக்கு பாடசாலை ஆசிரியர்களும் மாணவர்களும் உடனடியாக முதலுதவி சிகிச்சை அளித்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். மேலும் குறித்த விபத்தில் மாணவனின் கை முறிந்த நிலையில் சங்கானை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அதன் பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மாணவன் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பாடசாலை ஆரம்பிக்கும் நேரம் மற்றும் நிறைவேறும் நேரங்களில் காவல்துறையினர் வீதி கடமையில் வலிமையாக இருந்து வரும் நிலையில் சில நாட்களாக அந்த செயற்பாடுகள் இல்லாதுள்ளமையை அவதானிக்க முடிவதாக மாணவர்களும் பொதுமக்களும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இடைநிறுத்தப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பாக மூன்று பேர் கொண்ட விசாரணைக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவிற்கு உயர் நீதிமன்ற நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் மற்ற இரண்டு உறுப்பினர்களாக நீதிபதி நீல் இத்தவல மற்றும் காவல் ஆணைய தலைவர் லலித் ஏகநாயக்க ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இடைநிறுத்தப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான விசாரணை குழுவை நியமிக்கும் பிரேரணை கடந்த எட்டாம் தேதி நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திரவினால் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த பிரேரணை தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வீட்டின் அருகில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் பாதுகாப்பற்ற நீர்க்குழியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த துயர சம்பவம் நேற்று அம்பாறை சம்பாந்துறை காவல்துறை பிரிவுக்குட்பட்டு ஒடங்கா இரண்டு பவுஸ் மாவட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மூன்று வயது மதிக்கத்தக்க முகமது லுக்மான் என்ற ஆண் குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. சுமார் மூன்று மணித்தியால காலமாக அப்பகுதியில் காணாமல் சென்றிருந்த குறித்த சிறுவனை பொதுமக்களுடன் இணைந்து காவல்துறையினரும் தேடிய நிலையில் சிறுவனின் வீட்டுக்கு அருகிலுள்ள வெற்று காணியிலுள்ள பாதுகாப்பற்ற நீர்க்குழிக்கிலிருந்து சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சிறுவன் தவறி குறித்த குழியில் விழுந்தாரா அல்லது கொலை செய்யப்பட்டு போடப்பட்டாரா என மேலதிக விசாரணைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் இந்த சம்பவத்தில் கிடைக்கப்பெற்ற சிசிடிவி காணொலியொன்றில் இனம் தெரியாத நபர் மரணமடைந்த சிறுவனை அழைத்துச் செல்லும் காட்சியொன்றும் பதிவாகியுள்ளது. எனினும் சிறுவனை யார் அழைத்து செல்கின்றார்கள் என்பது தெளிவாக அடையாளம் காண முடியாமல் உள்ளது. அத்துடன் குழிக்குள் சிறுவன் எப்படி விழுந்தான் என்பது குறித்தும் குழப்பமான ஒரு நிலை காணப்படுகின்றது. இது தவிர மரணமடைந்த சிறுவனின் சடலம் தற்போது சம்பாந்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்து சம்பாந்துறை காவல் நிலைய பொறுப்பதிகாரி கே டி எச் எல் தலைமையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாடசாலை மாணவன் ஒருவன் தலைக்கவசத்தால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் சக மாணவர்கள் பதினோரு பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேலிக்கெதிர காவல் பிரிவுக்குட்பட்ட அறப்போலக்கந்த பகுதியில் நேற்றிரவு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினரின் தகவலின்படி சந்தேக நபர்கள் பதினைந்து முதல் பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள், அரப்போலகந்தம் மற்றும் அம்பக்கோட்டை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள், உயிரிழந்த மாணவனின் சக பள்ளி மாணவர்கள். வேலிக்கதிர காவல் பிரிவுக்குட்பட்ட கெவன்பொல பகுதியில் ஏப்ரல் பதினாறாம் தேதி மாணவர்கள் குழு ஒன்று மற்றொரு மாணவனை அடித்து தலைக்கவசங்களை பயன்படுத்தி தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பலத்த காயமடைந்த பாதிக்கப்பட்ட மாணவன் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் ஹெவன் போல சாகரலிய வட்டத்தைச் சேர்ந்து பதினாறு வயதுடைய மாணவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சடலம் குருநாகல் மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மாவத்தகம மற்றும் வேலிகெதர காவல்துறையினரால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறை சிறைச்சாலையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து அங்கிருந்த கைதிகள் வேறு சிறைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இதுவரை இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறை கைதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. மாத்தறை சிறைச்சாலையில் நேற்று இரண்டு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் தொடர்ந்ததால் போலீசார் கண்ணீர் புகை தாக்குதல் மேற்கொண்டு மோதலை கட்டுப்படுத்தினர். இதனையடுத்து சிறைச்சாலைக்கு சிறப்பு அதிரடிப்படையினர் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் கண்டி பிரதான வீதியில் ஹட்டன் எஸ்டேட் தோட்ட பகுதியில் இன்றைய தினம் முச்சக்கர வண்டி தீப்பிடித்து எரிந்துள்ளது. ஹட்டனில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்று தீப்பிடித்து எரிந்து நாசமாகியுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹட்டனில் உள்ள ஒரு பெட்ரோல் நிரப்பு நிலையத்திலிருந்து தனது முச்சக்கர வண்டிக்கு எரிபொருள் நிரப்பிக் கொண்டிருந்த போது இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளமையாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு பயணிகளுடன் கண்டி நோக்கி சென்று கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டியின் பின்புறத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் முச்சக்கர வண்டியின் ஓட்டுநர் தெரிவித்துள்ளார். பிரதான வீதியில் பயணித்த வாகன சாரதிகளும் பிரதேச மக்களும் தீப்பிடித்து எரிந்த முச்சக்கர வண்டியில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்பட்ட தாக்குதலின் போது கர்நாடகாவைச் சேர்ந்த பெண்ணை தீவிரவாதிகள் மிரட்டியுள்ளார்கள். காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடாத்தியதில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தற்போது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலின் போது கர்நாடகாவைச் சேர்ந்த பல்லவி என்ற பெண் தனது கண்முன்னே கணவர் மஞ்சுநாத்தை பறிகொடுத்தார். இதுகுறித்து அவர் செய்தியாளரிடம் பேசுகையில், கணவர் மஞ்சுநாத் மற்றும் மகன் அபிஜாவுடன் சுற்றுலாவுக்கு பகல்காம் வந்து பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் தீவிரவாதிகள் நடாத்திய தாக்குதலில் எனது கண்முன்னே கணவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்போது எந்த மகனையும் என்னையும் சுட்டுக் கொள்ளுமாறு தீவிரவாதிகளிடம் கெஞ்சினேன். அதற்கு தீவிரவாதிகளில் ஒருவர், நான் உன்னை கொல்ல மாட்டேன், எங்கே நடந்ததை உங்கள் பிரதமர் நரேந்திர மோடியிடம் போய் சொல் என கூறினார் என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த தாக்குதலின் போது தங்களை காஷ்மீர் இளைஞர்கள் காப்பாற்றியதாகவும் பல்லவி தெரிவித்துள்ளார். அதாவது பல்லவியின் மகன் கண் நல்ல மதிப்பெண் பெற்றால் சுற்றுலா அழைத்துச் செல்வதாக உறுதியளித்திருந்தார். அதன்படி தான் சுற்றுலாவுக்காக காஷ்மீருக்கு வந்துள்ளனர். அப்போதுதான் இந்த துயர சம்பவம் நடைபெற்றிருந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.